கேள்வி பதில் போட்டி. இது ஊர் பிள்ளைகள் மற்றும் வெளியூர் பிள்ளைகளுக்கான இஸ்லாமிய கேள்வி பதில் போட்டி இது. இப்போ ஃபஸ்ட்டு காலர் ஃபோன் பண்ணியிருக்காங்க, யார் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யார்?
ஆஃபியா.
ஆஃபியாவா? சரிம்மா சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு? சரிம்மா. இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கு, நோன்பாளிகள் சொர்க்கத்தில் எந்த வாசல் வழியாக சுவனத்திற்குள்ளே செல்வார்கள்?
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்.
ரெண்டு ஆப்ஷன்.
ஆப்ஷன் சொல்லுங்க.
சரி, ஆப்ஷன் என்னன்னா ஜன்னத்து நயீம், ஆப்ஷன் பி ஜன்னத்து ரயான்.
ஜன்னத்துல் ரயான்.
ஜன்னத்து ரயான் தானா? மாஷா அல்லா மாஷா அல்லா, கரெக்டாக பதில் சொல்லிட்டீங்க. அல்ஹம்துலில்லாஹ். சரி மாஷா, தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி ஹஜ்ரத்.
சரி மாஷா. யார் இப்போ ரெண்டாவது காலர் யார் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்ரத்.
வலைக்கும் சார். ஒரே கால் இல்லை ரெண்டு. சரிம்மா, சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
ஜாஃபியா பேசுறேன் ஹஜ்ரத்.
ஜாஃபினா தானா?
ஆமா.
வேற யாருன்னா பேசுறீங்க?
அது ஜஸ்லினா தான் இருக்காங்க. அவ பாட்டி வீட்ல இருக்கா. நான் அம்மா கூட இருக்கேன்.
அப்படியா? ஒரே கால் ரெண்டு பேருக்கு வராது. சரி, நாளைக்கு நாளைக்கு. என்னம்மா?
அவ வேற.
ஆ, நீங்க பதில் சொல்லிட்டீங்க இல்லையா?
இல்ல.
வேற யார் இருக்காங்க?
இங்க யார்? ஜஸ்லினா பாட்டி வீட்ல இருக்கா.
அப்படியா? சரிம்மா சரி. நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு கேள்வி முடிஞ்சுதா? இப்போ உங்க சிஸ்டர் இருந்தாங்கன்னா பேசலாம், அது சொல்றேன் நான்.
சிஸ்டர் இல்லையா ஹஜ்ரத்?
சரி, இன்ஷால்லா நாளைக்கு பண்ணுங்க ஃபோன்.
எனக்கு இப்ப கேள்வி சொல்லுங்க ஹஜ்ரத்.
என்னம்மா நீதாம்மா இப்போ முதல் உங்களுக்கு தான் கேள்வி கேட்டேனே, சொல்லிட்டீங்களே ரய்யான் அப்படின்னு. சரிப்பா.
பேசுறேன் ஹஜ்ரத்.
என்னம்மா?
ஜாஃபியா பேசுறேன்.
ஜாஃபினா இப்போ நீங்க தானம்மா பதில் சொன்னீங்க. ஆஃபினாவா அது? அப்போ ஓ சரி சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்வி கேட்குறேன் சார்.
ஆமா ஹஜ்ரத்.
அல்லாவே அல்லாவே, ரெண்டு பேர் வாய்ஸ் ஒரே மாதிரி இருக்குன்னா எனக்கு குழப்பமா இருக்கு. சரிம்மா சரிம்மா. இப்போ கேள்வி கேட்குறேன் உங்களுக்கு. இப்போ சாரிம்மா, இப்போ கேள்வி என்னன்னா உங்களுக்கு,
ஹஜ்ரத். ஆ.
நோன்பு வைக்கிறோம் இல்லையா?
ஆமா ஹஜ்ரத்.
நோன்பாளியினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய நாற்றம் இருக்கு இல்லையா, அது அல்லாஹ்விடத்துல எந்த அளவுக்கு உயர்ந்தது? ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு.
கஸ்தூரி மரம் ஹஜ்ரத்.
மாஷா அல்லா மாஷா அல்லா, பரவாயில்லையே, ஹதீஸ்லாம் நல்லா சொல்றீங்க. மாஷா அல்லா, சரியான பதில் சொல்லிட்டீங்க.
எனக்கு தங்கச்சி.
நான் ஒரே ஒரு தங்கச்சி தான் இருக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா. இல்லைம்மா, இப்போது ஆஃபியான்னு பேசுனாங்க முதல்ல. இப்போ அந்த
ட்ரை பண்ணிட்டு இருந்தேன்.
உங்கள் வாய்ஸும் அவங்க வாய்ஸும் ஒரே மாதிரி இருக்கனால எனக்கு கொஞ்சம் குழப்பம். சரி, பிரச்சனை இல்லை. சரி, தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி. சரி, தொடர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்ஷால்லா உங்களுக்கு கால் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நாளைக்கு ஃபோன் பண்ணுங்கள், பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன செய்யுங்கன்னா 8, 10, 11லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஃபோன் பண்ண. கண்டிப்பாக லைவ் உங்களுக்கு கிடைக்கும், கால் கிடைக்கும். இன்ஷால்லா பதில் சொல்லலாம். என்ன, ஏன்னா குலுக்கல் முறையில் தான் நம்ம தேர்வு செய்கிறோம். யாருடைய பேர் வருதோ அவங்களுக்கு தான் பரிசு வர மாதிரி இருக்கும். தினமும் பதில் சொன்னவங்களுக்கும் பரிசு வராது. குலுக்கல்ல அல்லாஹ் தாலா யாருக்கு வச்சுருக்காங்களோ கண்டிப்பாக அவங்களுக்கு பரிசு வரும். இது வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும் அப்படின்றதுக்காக தான். சரிங்க, இப்போ நம்ம பிள்ளைங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கேள்விகளை கேட்டுடலாம். இப்போது காமனான ஒரு கேள்வி கேட்டுறேன். யாரெல்லாம் கரெக்டாக பதில் சொல்கிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் புத்தி கூர்மையாக இருக்கிறீங்க. மோதினார் இங்கே பாருங்கள், புத்தி கூர்மையாக இருக்கிறீங்க அப்படின்றத பார்த்துக்கலாம். இங்கே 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 பிரபலமான மலக்குகள் 4 பேர் இருக்காங்க. அவங்களுடைய பேரை எந்திரிச்சு நின்று தப்புலாம் அமைதியாக உட்கார, அமைதியாக உட்கார. நான் சொல்லும் போது பேர் யாருடைய பேரெல்லாம் சொல்கிறேனோ அவங்க மட்டும் சொன்னால் போதும். இது வந்து உங்களுக்கான கேள்வி கிடையாது, இது சும்மா காமன் கேள்வி. யார் நிறுத்தாமல் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அஃபான். அஃபான் தான் நான் பேர் சொல்லுங்க. அஃபான் சொல்லுங்க. 4 பிரபலமான மலக்குகள்.
ஹனஃபி மத்ஹப்.
மதஹப் இல்லப்பா, மலக்குகள். ஜிப்ராயில்,
ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்,
ம் சரி, ம்
மிகராலி அலைஹிஸ்ஸலாம்.
சரி, சாதிக் பாஷா முதல்ல சொல்லு.
ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
ம் மாஷா அல்லாஹ். ம் அஃபில்.
ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
ம் ம் மாஷா அல்லாஹ். உள்ள தூங்கி எழுச்சி அழகா வந்தா கூட அழகா சொல்லிட்டாங்கப்பா. சரி, மோதினா நீங்க சொல்றீங்களா? சொல்றீங்களா? சொல்லுங்க.
Hazrat Jibreel salam, Hazrat Mika salam, Hazrat Israel salam.
ம். லாஸ்ட் வேறு உயிர் எடுக்கக்கூடிய மலக்கு இருக்காங்க இல்லையா, அவங்க பேர் தௌஃபீக் கடை கொடுங்கப்பா. தௌஃபீக் கூட நல்லா படிக்கிற பையன் தான், சொல்லுவாங்க. சின்ன பசங்க, அவங்களுக்கு தெரில. ம், நீங்க சொல்லுங்க.
ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் இஸ்ராயில்.
ம். ம். ம், மாஷா அல்லாஹ். சரி, இப்போ நம்ம பொதுவான கேள்விக்கு போயிடலாம். நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு 3 ஆப்ஷன் கொடுப்பேன். என்ன, யார் கரெக்டாக பதில் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்ன, உங்களுக்கு அந்த கேள்வியும் பதிலும் தெரிலனாலுமே பரவாயில்ல, யார் ஓரளவு கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்றத பார்க்கலாம். இல்லை, நான் எல்லாருக்கிட்டையும் கேட்பேன், ஃபஸ்ட்லேருந்து கேட்டு வருவேன். யார் கரெக்டாக சொன்னாங்க அப்படின்றது எனக்கு தெரியும். என்ன, அதுக்கப்புறம் தான் அது. அமைதி அமைதி. சரி, இப்போ கேள்வி என்னன்னா, நபீனா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய எதிரி இருந்தார், வில்லன். புரியுதா? உங்கள் பாஷையில் சொன்னா எதிரி இருந்தாங்க. இப்போ அந்த எதிரியினுடைய பேர் என்ன அப்படின்னு தான் கேள்வி. ஆப்ஷன் தரேன். Option A Qarun, option B Qarun. நீ மறுபடியும் கேட்டாலும் சொல்கிறேன். Option A Qarun, option B Harun, option C Firaun. ஒரு ஒருத்தராக கேட்குறேன். மைக் வந்து தௌஃபிக்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஃபிரௌன்.
ஆப்ஷன் சியா? ம், கரெக்டாக சொல்லலாம். அவன் சொல்லிட்டான்றதுக்காக நீ சொல்லக்கூடாது, அது தப்பாக கூட இருக்கலாம். ம், காரூனா, ஹாரூனா, ஃபிரௌனா? Option C. ம்,
ஹாரூன்.
வலது கையில் வச்சு சொல்லு. காரூனா? ம் ம்
காரூன்.
காரூன். ம்.
Option C Firaun.
ம், ஆப்ஷன் சி.
ஹாரூன்.
ஹாரூனா?
ஹாரூன் தான்.
சரி, ஹாரூன்.
ஹாரூன்.
ஹாரூன். யாரிடத்துல ஹாரூன்ன்றாங்க?
ஹாரூன்.
ஹாரூன் தான். அப்போ கேட்டா ஒன்று சொன்னா, இப்போ கேட்டா ஒன்று சொல்கிறான். சரி, இப்போ நான் சொல்றவங்க மட்டும் கை தூக்குங்க. ஹாரூன் சொல்றவங்க கை தூக்குங்க. ஹாரூன்.
ஹாரூன் சொல்ல. ஹாரூன்
காரூன்.
ஹாரூன்.
சரி, ஹாரூன் காரூன் சொல்றவங்க கை தூக்கு. கீழே ஃபிரௌன். சரி, இப்போ சரியான பதில் என்ன அப்படின்னு தான் பார்க்கணும். திக் திக்குன்னு போகுது. என்ன, யார் கரெக்டாக பதில் சொல்லியிருப்பாங்க அப்படின்னு? யாருன்னா நம்ம தௌஃபீக் தான். ஃபிரௌன்ன்றது தான் சரியான பதில். புரியுதா? ஹாரூன் அவனும் கெட்டவன் தான். அவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்தான். ஹாரூன்றது ஒரு நபி, காரூன்றது ஒரு கெட்டவன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில். ஃபிரௌன் சொல்கிறது தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் இருந்தது. புரியுதா? காரூனும் இருந்திருக்கிறான். புரியுதா? மிகப்பெரிய எதிரினா யாரு? காரூனை விட மிகப்பெரிய எதிரி ஃபிரௌன் தான். அவங்களும் வந்து காரூன் கூட ஃபிரௌனுடைய மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் தான் இருந்தான். ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க இது பண்ணான். மாஷல்லா, தௌஃபிக் தான் இன்னைக்கான வின்னர். ஜாஃபினா, ஜஸ்லீனா, தௌஃபிக். சரி, இந்த மூணு பேரை தான் மாஷல்லா அழகாக பதில் சொல்லிட்டாங்க. இதே மாதிரி இன்ஷால்லா நிறைய கேள்வி பதில்களோடு இன்ஷால்லா சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. உங்களுடைய குழந்தைகளை வந்து ஃபோன் பண்ணுனா இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், எந்த தயக்கமும் கிடையாது. பிள்ளைங்களும் வந்து ஆர்வமாக ஃபோன் பண்ணுறாங்க. நம்மளுக்கு எப்படின்னா, ஒரு வீட்டில் ரெண்டு ஃபோன் இருக்குன்னா ரெண்டு ஃபோன்லேயும் ஃபோன் பண்ணுறாங்க. எந்த கால் ஃபஸ்ட்டு கிடைக்குதோ அவங்க பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு ஆர்வமாக பேசுகிறாங்க. நீங்களும் வந்து பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் கவனத்தை செலுத்தினீங்கன்னா பிள்ளைங்களும் வருங்காலத்தில் நம்மளுடைய மார்க்கத்தை வழிநடத்தக்கூடிய பிள்ளைகளாக மாறிடும். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஃபோன் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.